கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காணாக்கண் மூன்றாவது கண் சமாதி பற்றி பேசுகிறோம். வள்ளுவர் பேசுகிறாரா இல்லையா? பிரச்சனை அங்கே தான். நாம் வள்ளுவர் காலத்தில் வாழலை. நம்ம வள்ளுவர் காலத்தில் என்ன பண்ணல? வாழலை. ஒருத்தர் பேசினாரா இல்லையா நமக்கு தெரியாது. வள்ளுவர் எழுதப்பட்டதாக நிறைய புத்தகம் சொல்கிறாங்க. ஞான வெட்டியான் வள்ளுவர் தான் எழுதினாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டுக்கிறோம். ஒரு ஆறு ஏழு புத்தகம் அவர் எழுதுனதா சொல்லப்படுது. அதில் ஞான வெட்டியானை பற்றி நம்ம பேசும்போதும் பேசிக்கிறோம். அதில் சொல்லவும் செய்வார், நான் ஒரு பறையன் அப்படிலாம் பேசியிருப்பார். வள்ளுவ பறையன்னு இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிறதெல்லாம் வச்சு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர் தான் பேசினாரா, அவருக்கு தனியாக மதிப்போ அவருக்கு ஒரு பொ பொற்கிழியோ இன்னார் தான்ற சிலையோ எல்லாம் இல்லை. அதனால தான் ஆளாளுக்கு டிசைன் டிசைனாக பொம்மை போட்டு வச்சுக்கிறாங்க. பூணூல் வந்து ஜாதியில் மட்டமானவங்க போட மாட்டாங்கன்னு இவங்களாவே முடிவு பண்ணிடுது. அதனால் மேலே துண்டு போடுறது, நீ துண்டு போட்டால் நான் பட்டை போடுவேன்னு ஒருத்தர் பட்டை அடிக்கிறது. ஏன் நாமக்காரனாக இருக்கக்கூடாது? அவர் நாம வச்சிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருந்துக்கலாம் அவர் வாழ்ந்த காலத்தில். அவர் நம்மக்கிட்ட ஒரு புத்தகம் கிடைக்குது, திருக்குறள் தனி, ஞான வெட்டியான் தனி, ரெண்டுக்கும் ஒரே ஆசிரியராக சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது. இப்போ திருவள்ளுவர் வந்து செவிச்செல்வத்தை பற்றி பேசுகிறாரு, அவர் காணாக்கண் பற்றி பேசுகிறாரா, சமாதி பற்றி பேசுகிறாரா அப்படின்னு கேட்குறாரு. ஞானம் என்ற ஒரு ஊருக்கு பயணம் யார் செஞ்சாலும் முடிவு எங்கன்னா அங்கே தான். நீங்கள் என்ன தான் சுற்றி சுற்றி டக்கர் வச்சாலும் இன்ஃபினிட்டி தான் வந்து நிற்கணும். நீங்கள் பெருசாக இந்த உலகத்தில் எதை சாதிச்சுட்டு போயிருந்தாலும் எங்கே போய் நிற்க போகிறீங்கன்னா வெற்றிடத்தில் தான் நிற்கணும். வாழ்க்கை ஒன்றும் இல்லைன்னு தான் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப ஆடின ஆட்டம் ஆனவர்னா இருப்பார்னா அமைதியாகிட்டு இருப்பார். போனால் தான் அங்கே இருக்கும், ஆள் இருக்க மாட்டான். அதுக்காலமாக அவன் பேசினாலும் கூப்பிட்டாலும் ஒன்றும் செய்ய முடிய முடியாது. கட்டையில் போட்டு ஏறி போது நிமிந்தாருன்னா அடி போட்டு, ஏன்னா பணத்தை வந்து எரிச்சு தான் ஆகணும். கடைசியானதான் எல்லாம் ஒரு பிடி சாம்பல் தான். அதனால் எல்லாருக்கும் முடிவு எங்கே தான் அப்படின்னா வெற்றிடம் தான். நீங்கள் யோக பயிற்சியோ சாதனையோ எதுவுமே செய்ய வேணாம். என்னுடைய சூன்ய வீடியோ பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். நீங்கள் ஞானம் மஞ்சிட்டேன்னு சொல்லவும் செய்யலாம். என்னான்ட்டு கடவுள் ஒன்றும் இல்லை, வெற்றிடம் தான், அவ்வளோதான். முடிஞ்சு. உண்மைதான். நீங்கள் என்ன அனுபவிச்சுட்டு போனாலும் அதான். நீங்கள் ஒரு டெல்லிக்கோ ஏதோ ஒரு ஊருக்கு ட்ரெயினில் போகிறீங்கன்னா சைவம் சாப்பிட்டாலும் அசைவம் சாப்பிட்டாலும் டெல்லி போய் சேர்ந்துடும். நான் ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டேன், சைவம் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி உட்காந்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, ட்ரெயின் எங்கே தான்? டெல்லி தான். இல்லை வர பிரியாணிலாம் உருவத்து இல்லை, ஆந்திரா பார்டருக்கு இருக்கா, நான் ஒரு நண்பர்கிட்ட சொல்லிடுறேன் கழுத்து பிரியாணி எடுத்த சொல்லி, நீ சாப்பிட்டாலும் எங்கே தான்? டெல்லி தான். அதனால் வள்ளுவராக இருந்தாலும் சரி, வேற ஒரு ஞானியாக இருந்தாலும் சரி, எங்கே தான் வந்து நிறுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமற்ற ஒரு இடத்துக்கு தான் வந்து நிறுத்தணும். தொடங்குனதும் எங்கே தான்? நம்மளால் நல்ல போதியில் ஒருத்தர் பாட்டி எழுதியிருப்பார், பூஜ்ஜியம் ராஜ்யம்லாம். வள்ளுவர் செவிச்செல்வத்தை பற்றி பேசுகிறாரு. செவிச்செல்வத்தை எங்கேயோ பேசுகிறார். எடுத்த உடனேவே கடவுள் ஒன்றுன்னு சொல்லி அப்புறமா சொல்றாரு, மலர் விசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார். இது வந்து யோக சாதனையோட ஒரு பயிற்சி. நீங்கள் அதை என்னவா பண்ணுற முடியாது, நீங்கள் சாதாரணமாக கடந்து போக முடியாது. மலர்னா என்ன, அது மேலே எப்படி ஏறி உட்காருது? ஏன் அதை அப்படி சொல்லலை அப்படின்னா, எல்லா காலகட்டத்திலுமே ஒருத்தன் பயிற்சியை கண்டுபிடிச்சி சொல்லுவான், புதுசு புதுசாக ஒன்று நடக்கும். ஏன்னா காலகாலமாக என்ன தான் ஆகிடும், ஒரு ஊருக்கு போகிறதுக்கு வெறும் கால்கள் போதாதுன்னு முடிவு பண்ணி மாட்டு வண்டி மேலே ஏறி, குதிரை வண்டி மேலே ஏறி, புல்லட்டு பைக்கெல்லாம் வந்து இன்னும் ஆகி ஹெலிகாப்டர் ஆகிட்டுலாம் போயிட்டு இப்போ டயர் இல்லாத வண்டியெல்லாம் ஆகி பறக்கிற மாதிரிலாம் ஆகி வருங்காலங்களில் இவனே கூட யாருன்னா மிஷின் எக்யூப்மெண்ட் வாங்கி மாட்டின்னு கூட பறந்துடுவான், தெரியாது.
இப்போ பறகுறாங்க ஐயா.
ஆமாம், இப்போ அந்த போட்டு நல்லா சிலிண்டர் போட்டு கேஸ் வச்சு அடிச்சு மேலே போகிற மாதிரிலாம் வந்து வருங்காலங்களில் என்ன ஆகிடுவான், ஈஸியாக வாங்கி மாட்டிக்கிற மாதிரி வந்துடும்.
கேஸ் சிலிண்டர் மாதிரி.
கஷ்டம், எல்லோரையும் ஒன்றா கூட்டி நேஜின்னு போகிறது கஷ்டம். தனித்தனியாக போங்கடா என்னக்கா. இல்லை ஒரு டிரைவர்லாம் போன தேவையில்ல. ஒன்று நினச்ச வேகத்துக்கு போகிற மாதிரியான கருவிகள்லாம் வருங்காலங்களில் வரும். நம்ம இதுவே போதுமானதுன்னு சொல்ல முடியாது. நம்ம இதை பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இன்னும் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள். ஆனால் ஞானன்ற ஊருக்கு பயணம் ஒன்று தான், அனுபவம் ஒன்று தான். இப்போ வள்ளுவர் சொல்லியிருப்பாருன்னா சொல்லிடுறாரு, கூர்ந்து கவனிச்சு பற்றி தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ ஒருத்தன் போயிட்டவன் அந்த புக்கை படிச்சான்னா இவர் இங்கே எங்கே சொல்லிடுறாருன்னுவான். அந்த ஊருக்கு போகாதவன் என்ன சொன்னாலும் முடியாது, அவர் அதை சொல்லிடுறாரு. ஒன்றும் வேணா ஒரு கடைசி திருக்குறள், கடைசி கடைசி திருக்குறள் யாருக்குன்னா தெரியுமா?
கூடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு கூடி.
ஆ ஆ ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின். ஊடுதல் அப்படின்றது என்னன்னாக்கா உனக்கு எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கணும், அது எப்படி வெட்ட வெளியாக இருக்க முடியும் அப்படின்றது தான் காமத்துக்கு இன்பம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு எதிராக இன்பம் அப்படின்னாக்கா நீ நீ கூப்பிடியா நான் கூப்பிடியா, நீ தான் கூடுன்னு காத்திருந்த கல்லின்ட்டு இவன் இடிக்கிறதோ, இல்லை நீ கூடுன்னு காத்திருந்த அவனா ஒரு கிளாஸில் சண்டை போட்டு போராடி மிகப்பெரிய வன்முறைக்கு ஈடு ஈடு கொடுத்து ஒரு மனிதன் தன் மனைவி இடத்துல அந்த கணவனிடத்துல ரெண்டு பேரும் நல்லா போராட்ட காலமாக இருந்தாங்கன்னா வெளியே சாந்த சொரூபியாக ஆகிடுவாங்க. பிரச்சனை அங்கே சரியா இல்லை, அதனால் வெளியே வந்து சண்டை போட்டு நிற்பான். ஒருத்தன் ஏன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லைன்னா எங்கே போராடணுமோ அங்கே என்ன பண்ணலாம், அவன் போராடல. எங்கே தன் வீரத்தை காட்டணுமோ அங்கே வீரத்தை காட்ட முடியல. அதனால என்ன பண்ணுறான்னா பயந்து போய் வெளியே போய் பார்த்துக்கலாம். அப்போ அந்த திருக்குறளுக்குள்ளே இப்படி இருக்குதுன்னு பார்த்தா தான் ஆச்சு. இல்லைன்னா சராசரியாக குடும்ப வாழ்க்கை மாதிரி ஆகிடும். அது எப்படி வெற்றிடமாக முடியும்? நீ அப்படி இருக்க முடியாது, எல்லாம் செஞ்சவன் நீ தானே, நானாக தான் இருப்பேன், என்ன தான் இருக்க முடியும். நிறைய பேர் நான் கடவுள் முடிச்சுப்பாங்க, தேடி தேடி பார்த்துட்டு நான் தான் கடவுள்ன்றவாங்க. நிறைய நியூஸ் மீடியாவெல்லாம் சொல்கிறதெல்லாம் அவரே அவங்களுக்கு கடவுள் நீக்கிறார். என்ன கூட நானே நான் நான் நீ தான்டா கடவுள் நீக்கிறேன் நானே.
என்ன கடவுள்னு சொல்லிட்டேன் அப்படின்னா என்ன தெய்வம்னு சொல்லுங்க, என்னென்னு சொல்லாதீங்க, கடவுள்னு சொல்லாது. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம். நான் ஒரு குரு, அதனால என்னவா செஞ்சுக்கலாம், நீங்கள் தெய்வமாக வச்சுக்கலாம். கடவுள் ஒரு வடிவம் அற்றது, இதை வள்ளுவரும் சொல்கிறாரு. அப்போ அந்த வடிவமற்றதை ஒருத்தர் உணரும்போது சொல்கிறாருன்னா சமாதி சாதிக்கிறதுக்கு சமம் தான் அது. அந்த அனுபவத்தை ஒருத்தர் பெறும்போதே சமாதி அவர் என்ன ஆயிட்டாரு, சாதிச்சிட்டாரு. திருக்குறளையும் அதை சொல்லி வச்சார். நிறைய இடத்துல சொல்கிறார், எச்சத்தால் காணப்படும்ன்றாரு. ஒருவன் சிறந்தவனா இல்லையா, தக்கார் தகவிலார் அப்படின்றது எப்படா நீ கண்டுபிடிப்ப அப்படின்னு கேட்டா, அவன் போட்டு போவான்ல எச்சம் மிச்சமாக விட்டு போகிறது. இந்த உடம்பு அனுபவிச்சுட்டு விட்டு போனான் ஒருத்தன். எச்சமாக்கணும்னா நீங்கள் சாப்பிட்டீங்க, பால் சாப்பிட்டீங்க, பழம் சாப்பிட்டீங்க, இல்லை முந்திரி சாப்பிட்டீங்க, திராட்சை சாப்பிட்டீங்க, இல்லை ஏதோ ஒன்று சாப்பிட்டீங்க, வேர்க்கடலை சாப்பிட்டீங்க, ஏதோ சாப்பிட்டீங்க, அதெல்லாம் சாப்பிட்டு செரிச்சிச்சு வெளியே வரும்போது அது எச்சமாக மாறிடுது. எச்சம்னா மலம். இந்த உடம்பு கூட ஒரு நாள் எச்சமாயிடும். எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டிங்கன்னா, கண்ணை காதை மூக்கை வாயை எல்லாத்தையும் இந்த உடம்பு அனுபவிச்சிட்டிங்கன்னா விட்டு போகும்போது என்ன இது எச்சம். இவ்வளோ தான் அதை என்ஜாய் பண்ண முடியும்னு என்ஜாய் பண்ணான் ஒருத்தன். ஒன்றுமே போகாமல் கிடப்பில் போட்டவங்களாங்கிறான். குதிரையை அடக்கிறதுக்கு பட்னியாக போட்டவங்கிறான். குதிரையை அடக்க முடியலன்னா என்ன பண்ணுறது என்னக்கா, குதிரைக்கு சோறு போடக்கூடாது, தீனியே போடக்கூடாது, என்ன ஆகிடும் அது ஓடவே ஓடாது. சப்ப குதிரையாக்குறதுக்கு பேர் அடங்குன குதிரை கிடையாது. நான் சொல்கிறது நல்லா வீறு கொண்டு ஓடுறக்கூடிய குதிரையாக இருக்கணும். தடவி குதிரை என்ன பண்ணணும், குதிரை மாதிரி ஒரு அன்பானது இல்லை, அது மாதிரி மனம் மாதிரி ஒரு அன்பானது இல்லை. நீங்கள் உங்கள் மனதோட நீங்கள் சரியாக பேசிட்டீங்கன்னா சரியாயிடும். அப்போ சமாதியை பேசுகிறாருன்னா பேசிக்கிறாரு, புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும். ஆனால் ஒரு thirumanthiram த்தில் சொன்ன மாதிரியோ மற்ற மற்ற நூல்களில் சொன்ன மாதிரியோ நேரடியாக என்ன பண்ணல, அவர் சொல்லலை. அதுக்காக சொல்லலைன்னு அர்த்தம் ஆகாது. ஒரு ஞானி அல்லது உண்மையே கடவுள் உணர்ந்தவன் எப்படி இருந்தாலும் அவன் அவனுடைய பேச்சிலேயே அங்கேயும் எங்கேயுமா என்ன மிளிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் ஒன்றுமற்றது அப்படின்னு மிளிரும். கடவுள் ஒன்றுமற்றதுன்னு சொல்லுவான். எங்கனாலும் அவனை அவனை மீறி அவனால் வந்துடும். அதனால் வள்ளுவர் அதெல்லாம் சொன்னாருன்னா சொல்லிடுறாரு. நீங்கள் கூர்ந்து கவனித்து படிக்க தந்தா அப்படி இல்லை. என்னுடைய புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் தெளிவாக அந்த முடிவுக்கெல்லாம் வர முடியும். இந்த சைவ அசைவ சித்தாந்தத்தெல்லாம் தூக்கி விசிற வச்சுட்டு தெளிவாகவும் சொல்லி வச்சுருப்பேன். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, புலால்னாக்கா பன்மை, புலன்களோட பன்மை தான் புலால். இதெல்லாம் நான் அதில் சொல்லி வச்சுக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் படிச்சு என்ன பண்ணலாம். அதனால் நீங்கள் வள்ளுவரை சந்தேகப்பட வேணாம். திருக்குறளை படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தெளிவாக புரிஞ்சிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, வள்ளுவரை சந்தேகப்படணும். இந்த கேள்வி எதுக்காக அவர் கேட்டார் தெரியல. பட் வள்ளுவர் உண்மையிலேயே ஞானம் அடைந்த மனிதர், அதில் சந்தேகம் வேணாம். அவர் கேளா கண்ணு அப்படின்லாம் தனித்தனியாக சொல்லல. ஒருத்தர் பேசுகிற மாதிரி இன்னொருத்தர் பேச வேண்டிய அவசியம் இல்லை இல்லை. நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன், ஒரே நதியில் நான் குளிக்கலைன்னு சொன்னாலும், பல நதிகளை நான் குளிக்கிறேன்னு சொன்னாலும், ஒரே நதியில் குளிச்சுட்டு பல நதியில் குளிக்கிறேன்னு சொல்கிறதும் உண்மைதான். பல நதியில் குளிச்சுட்டு ஒரு நதியில் குளிக்கிறன்றதும் உண்மைதான். ஏன்னா தண்ணி ஓடினே இருக்குது, அதனால் தண்ணி மாறி மாறி இருக்குது. அது ஒரு நதி இல்லை, நேற்றைய நதி இன்னைக்கு மாறிச்சு. நிறைய நதியில் குளித்தாலும் தண்ணி புதுசாக தான் வந்து நிற்குது. எல்லாமே ஒரு நதி தான். எத்தனை நதியில் குளித்தாலும் ஒரு நதியில் குளிச்சோன்னு சொல்லலாம். ஒரே நதியில் குளிச்சுட்டு நிறைய நதியில் குளிக்கணும்னு சொல்கிற இடம் புரிஞ்சுக்கிற விதத்தை பொறுத்து மாறும். குழப்பம் அங்கே இல்லை, சொல்கிறவர்கிட்ட இல்லை, நீங்கள் அந்த இடத்துல போய் கேட்கணும். அதனால் வள்ளுவர் இல்லை, அதனால் நீங்கள் போய் அவர் என்ன பண்ண முடியாது, நீங்கள் கேட்க முடியாது, புக் இல்லை. தோ இந்த மனிதன் வாழ்ந்துனுக்கிறேன், கடவுள் ஒன்று தான் எல்லாருக்குமானது, இதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை, தெளிவாக தான் சொல்லினுக்கிறேன், குழப்பம்லாம் எனக்கு இல்லை. நீங்களாக குழம்பிட்டு இந்த சூன்ய கதையெல்லாம் வேணா பாஸு, ஒரு நாள் நீ வந்து தான் என்ன வல்லத்தரசு உஷாராக பேசு, ஆமாம் ஒரு நாள் என்ன தான் ஆகணும், நீ வந்து தான் ஆகணும்னு ஒருத்தர் மிரட்டுறாரு. வரும்போது பார்த்துக்கிறேன் நான் உன்னை, யாருக்கு தெரியும் வல்லத்தரசு நாளைக்கு போனாலும் போகலாம். அவர் வர மிரட்டி எனக்கு வர மெசேஜ் அனுப்பிச்சி வச்சுக்கிறாரு, இந்த மாதிரி என்னை மிரட்டுறாங்க அப்படின்ட்டு. கடவுள் ஒரு சூன்யம்தான், வெற்றிடம்தான், எங்குமா வியாபிச்சிருக்கிற ஒன்று தான். நீங்கள் ஒத்துக்கினாலும் ஒத்துக்கா காட்டியும். நானே கூட நாளைக்கு ஒரு பத்து கோடி கொடுத்தீங்கன்னா இல்லைங்க பொய் சொல்லியிருந்தேன்ருவேன். ஆமாம், இதை விட ஒன்றும் இதெல்லாம் தங்கத்தில் வாங்கி கொடுத்துட்றேன், நீ உட்காந்து ஜல்சா பண்ணுன்ட்டுன்னு வச்சுக்கங்க. நம்ம எதுக்கு இவங்களுக்கு சொல்லி சொல்லி இப்போ எட்டு வருஷம் பத்து ஏழு வருஷம் பத்து போகிறோம், இப்போ போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணிடலாம் நம்ம. நானே மாற்றி சொல்லுவேன். ஆனால் நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். கடவுள் ஒரு வெற்றிடம் தான். இப்போ சொல்கிறது சத்தியம், நாளைக்கு சொல்கிறது சத்தியமானாக்கா அது வந்து தெரியாது. ஆமாம், டிபெண்ட் அப்பான்ஸ் த மணி. எதுக்குன்னா நான் ஒருத்தன் அடிமை ஆகிடுவேன். என்ன மிரட்டினா நான் என்ன பண்ணுவேன்? நான் வாழணும். நான் மிரட்டினா எனக்கு அன்பான அன்பானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் நிறைய பேரை வாழ வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டு இருக்கிறேன். அப்போ என்ன மிரட்டினா என்ன பண்ணுவேன்? மாற்றி சொல்கிறது. நீங்கள் தான் மாறக்கூடாது. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுருவும் தீரா இடுமை தெரியும். இப்போ கேட்டுக்கோன்றேன் நான், கடவுள் சொன்னியமா இல்லையான்னு இப்போ சொல்கிறல, இப்போ கேட்டுக்கோ, பிடிச்சிக்கோ. நாளைக்கு மாற்றிக்கோ, அதுவும் பிரச்சனை. நாளைக்கு நானும் மாற்றிப்பேன், அது யார் பிரச்சனை? என் பிரச்சனை. ஆனால் நான் அவ்வளோ சாதாரணமாக பணத்துக்கு மயங்குற ஆள் இல்லை. இருந்தாலும் சொல்லி வைக்கிறேன். பைத்தியம் பிடிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? எனக்கு என்ன மருந்து வந்து குத்து பைத்தியம் பிடிக்க வச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே லிவர்லாம் செஞ்சே தான் அந்த குத்துக்கிறானுங்க. நான் நல்லா தான் சாப்பிட்டேன். என்னென்ன பண்ணி கொடுத்தாங்களோ தெரியல. சூனியை வச்சு கூட குத்து வந்துருப்பானுங்க இந்த மாதிரி மோசக்கார பாவிங்க. இவனுக்கு என்ன குத்த வேலைக்கு அவ்வளோன்னு முடிவுக்கு வந்தது கூட போயிருக்கலாம். தெரியாது தெரியாது எந்த மாதிரியான முயற்சி செஞ்சாங்கன்னு யாருக்கும் தெரியாது. யார் எப்படி பழகுறாங்கன்னு தெரியறதில்ல. அப்படிதானே கணவன் மனைவிமா வாழ்ந்துங்கிற கணவன் மனைவி கணவனுக்கு விஷம் கொடுக்குறா. கணவன் மனைவியை எனக்கு தெரிஞ்சு கந்தல் தள்ளிட்டு வேலைக்கு வந்துட்டான். ஆமா கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. யாரையும் நம்ப முடியல. பக்கத்தில் ஒருத்தர் நெருக்கமாகறாங்கன்னு சொன்னால் முடியல. நானே எனக்கு எதிரி ஆகிட்டேன்னா யார் நான் செய்ய முடியும்? ஆனால் உஷாராக இருங்க. வள்ளுவர் அப்படி குழப்பாதி இல்லை. நீங்கள் அந்த கேள்வியெல்லாம் அவர்கிட்ட போய் கேட்டு குழப்பிக்காத. அவர் சமாதின்ற ஒரு வார்த்தை ஒன்றா சொல்லாமல் இருக்கலாம். கேளா கண்ணுன்ற ஒரு வார்த்தையை ஒன்றா அவர் சொல்லாமல் இருக்கலாம். கடவுள்ன்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை.
கடவுள் வாழ்த்துன்னு அதிகார தலைப்பு மட்டும்தான் இருக்குது. அந்த திருக்குறள் பத்துலையுமே என்ன இல்லை, கடவுளுன்ற ஒரு பதம் பயன்படுத்தவே இல்லை. இவனுங்க தான் தெய்வத்துக்கு கடவுள் ஒன்றாக்கி விட்டு சண்டை போட்டுன்னு கடவுள் க கடவுள் மறுப்பாளர்ன்ட்டான். தெய்வ மறுப்பாளர், கடவுள் கடவுள் மறுப்பாளர் இல்லை. அதனால் வள்ளுவரை நீங்கள் சந்தேகப்படுத்தினால கேட்டிருந்தீங்கன்னா தப்பு உங்களுது. சொல்லனா நேரடியாக சொல்ல வேண்டிய அவசியம் கட வள்ளுவருக்கு இல்லை. மறைமுகமாக அவர் சொல்லி வச்சுக்கலாம். அவர் வாழ்ந்து அனுபவிச்சுட்டு போயிட்டு அவர். நீங்கள் நூலில் பார்க்குற ஒரு வள்ளுவர் இல்லை, அவர் எழுதிய நூல், அவர் கருத்து சித்தாந்தத்தின் ஒரு பகுதி. அதனால் நீங்கள் அதை கூட வச்சு சண்டை போட்டுன்னு இருக்கக்கூடாது. வள்ளுவரை சந்தேகப்படக்கூடாது. வாழ்ந்தாலும் வாழ கட்டியும் சந்தேகப்பட்டாலும் பட கட்டி அவர் வேலையை அவர் முடிச்சிட்டார். அவர் எச்சத்தை அவர் சரியாக தான் விட்டுருப்பார். எச்சம் இப்போ இல்லை, நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஞானமஞ்சானா இல்லையா, தகுதியானவனா இல்லையான்றதானே கண்டுபிடிக்க முடியுமா? அவன் உடம்பை வச்சு கண்டுபிடிச்சிட முடியுமா? அப்போ பேசலாம் மாட்டான். ஞானம் மஞ்சிட்டா பேசுவான், குருவாயிடுவான், வந்து பாடினத்துவான், எல்லாம் கிடையாது. நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க, ஞானம் மஞ்சிட்டா குருவாயிடுவோம் பொழுதுன்ட்டு. கிடையாது. ஞானம் மஞ்சிட்டா ஞானம் மஞ்சிட்டீங்க, அவ்வளோதான். யார் வேணா குருவாயிடலாம். நீங்களே என்ன பண்ணிடலாம், நாலு புத்தகத்தை படிச்சுட்டு வந்து குருவாயிடலாம், மேட்ரே கிடையாது. நான் வரணும்னா நீங்கள் அப்படிலாம் நாகரிகமாக பேச, குழந்தாய், தம்பி, மகனே, மாறுயிரே, அன்பே, ம் ரத்தத்தின் ரத்தமே, உடன்பிறப்பே, கழக நண்பர்களே, இப்படிலாம் நீங்கள் சொல்லி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நெருக்கமாகிக்கலாம். நான் மட்டும்தான் இங்கே இருக்கணும். அதுக்கெல்லாம் வந்து யார் தனியாக அது கடவுள் பற்றி வள்ளுவர் நிறைய சொல்லி வச்சுக்கிறாரு, சமாதி சொல்லி வச்சுக்கிறாரு. வீடு பேர் அவர் சொல்லாமல் இல்லை, இன்பத்து பாலில் வீடு பேர் தான் சொல்கிறார். நீங்கள் வெறும் காமத்து பாலாக பார்த்துட்டீங்கன்னா முடிஞ்சோம். காமம் உங்களுக்கு பெண் மேலேயே கடவுள் மேலேயான்றதை பொறுத்து தான் இருக்குது. பெண் மேலே நீங்கள் காமமாக இருக்குதோ, ஆண் மீது நீங்கள் பால் உணர்வு மேலே நீங்கள் தீர்க்க தாகமாக இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, குற்றமும் கிடையாது. பால் உணர்வு கடந்து வாங்க, பால் உணர்வு போகிறது பால் உணர்வை தீர்த்துக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, அது தப்பு இல்லை. பட் கடவுள் சார்ந்த விஷயம்னும் போது பால் உணர்வுக்கும் மேலானது. பால் உணர்வு ஒரு விஷயம் இல்லைன்னு ஆனால் தான் கடவுள் தெரிஞ்சுக்க முடியுன்றதுனால தான் கோயிலில் என்ன பண்ணி வச்சுக்கிறான், அம்புட்டு சிலையும் செஞ்சு வச்சுக்கிறான். எப்படியெல்லாம் ஃபக் பண்ண முடியும்னு போய் பாருங்கள், கோயிலில் பண்ணி வச்சுக்கிறானுங்க. பால் கறப்பானுங்க, குனியை வச்சுட்டு என்ன பண்ணுவானுங்க, போய் பாருங்கள். எல்லா கோயிலையும் பார்த்துருக்கோம். இது வந்து காமத்துக்காக இல்லை, பால் உணர்வை தீர்த்துடுறான்றான். அது ஒரு விஷயம் இல்லை, சாதாரணமாக பார்க்க கற்றுக்க அப்படின்றதுக்கு அதெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. இங்கே இன்பத்து பாலில் ஞானம் சார்ந்த நிறைய விஷயங்களை சொல்லி வச்சுக்கிறாரு. திருக்குறள், கடைசி திருக்குறள் எதுதான்? ஊடுதல் காமத்துக்கு இன்பம். நான் ஞானம் செஞ்சுட்டேன், கடவுள் சூன்யம் தான் சும்மா சொல்லக்கூடாது. அதை கூட ஊடணும், ஊடாடணும், சண்டை போடணும், உண்மையாக அது இருக்குமான்னு சந்தேகம் பண்ணணும். அதுதான் இன்பமாவா. எப்படான்னா என்னவா, அதை கூட கூடி வெறும் பெண்ணாக கூட கூடியும் நீ இந்த திருக்குறளை முடிச்சுக்கோ, இல்லை கடவுளை கூட கூடி என்ன பண்ணிக்க இந்த திருக்குறளை முடிச்சுக்கோ. காமத்துப்பாலை கவனமாக படி. ஏற்கனவே நான் பேசி வச்சுக்கிறேன் திருக்குறளில், தனியாக பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் என்ன பண்ணலாம் நீங்கள். இப்போ இல்லை முன்னாடியே பேசி வச்சுக்கிறேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.
வீடு பேருன்றது முக்தி இல்லை.
வீடு பேர் தான் முக்தி, அதுதான் என் இடம். விளையாட்டுலாம் முடிச்சுட்டு எங்கே போவீங்களோ அதுக்கு பேர் வீடு பேர். முக்தி, சமாதி, என்ன வேணால் சொல்லிக்கலாம் நீங்கள். என்லைட்மெண்ட்டு, நிறைய பேர் இருக்குது, அதுக்கு பேர் சாலோபம், சாயுச்சம், நிறைய பேர் சொல்லு.
அது உயிரோட இருக்கும்போதே, உடம்புல இருக்கும்போதே.
ஆமாங்கய்யா, இருக்கும்போதே நீங்கள் அனுபவிச்சுக்க முடியும். ஒன்றும் இல்லாமல் இருக்கும்போதே, நீங்கள் தூங்கும்போது நீங்கள் ஒன்றும் இல்லை தானே. விழிப்பிலேயே தூக்கம் வந்துச்சுன்னா புத்திசாலித்தனம் தான் முடியும். உங்கள் கொரட்டை சத்தம் உங்களுக்கு கேட்கும். இங்கே நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட வரவங்களாம் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் இல்லைன்ட்டு ஓடிறானுங்க. இது அதிசயமாக இருக்கும். முன்னது கண் விழிப்பு வந்துச்சுன்னா வந்துச்சு. இப்போ கேட்டால் என்ன சொன்னா, கோயிலுக்கு போகும்போதே வந்துச்சுன்றான். அனி நான் குழந்தையா இருக்கும்போது குழந்தை எல்லாம் தமாஷ் பண்ணுவானுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.